தனி விமானம் மூலம் திருச்சிக்கு சென்று திருச்சியிலிருந்து கார் மூலமாக நாமக்கல்லிற்கு விஜய் செல்கிறார். விஜய் வருகையொட்டி பிரச்சார இடத்திற்கு காலை முதலே அங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வருகை தந்திருக்கின்றனர். இதுகுறித்து கள தகவல்களை நேரலையில் பிரதாப் இணைகிறார். பிரதாப், தற்போது காலை முதலே அதிக அளவிலான தொண்டர்கள் அங்கு நாமக்கல்லில் கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு அறிவுரைகளும் தொண்டர்களுக்கு அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பதிவு பண்ணுங்க.
ராஜலட்சுமி, நாமக்கல் மாவட்டம் KS திரையரங்கில் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்த நிலையில வந்து காலை 8:45க்கே வந்து விஜய் வந்து பிரச்சாரம் செய்வதாக வந்து தொண்டர்கள் வந்து தெரிவித்தனர். இந்த நிலையில வந்து காலை அதிகாலையிலிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்த வண்ணமாக உள்ளனர். தொண்டர்களுக்கு வந்து எவ்வித பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக வந்து ஆம்புலன்ஸும் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் தொண்டர்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் வந்து யாரும் எதிர்பார்க்காது அப்படிங்கிறதுக்காக வந்து ஏகப்பட்ட பாதுகாப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து 1000க்கும் மேற்பட்ட வந்து இருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து தலைவர் வந்து 22 நிபந்தனைகள் வைக்கப்பட்டுள்ளது. உயரமான கட்டிடங்களுக்கு மேலே வந்து ஏறக்கூடாது, யாரும் யார் மனதையும் வந்து யாரும் புண்படுத்தக்கூடாது என்பதற்காக வந்து 1000க்கும் மேற்பட்ட வந்து நிபந்தனைகள் உள்ளது. இது குறித்து கட்சி தொண்டர்கள் வந்து இதை பத்தி கேட்போம்.
புரியலிங்க.
விஜய் பார்க்க வந்திருக்கீங்க, எப்போ வந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்பதான் நாமக்கல் ஃபர்ஸ்ட் டைம் வராரு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லாயிருக்கும் எதிர்பார்க்குறோம். தளபதி வந்தால் 2026 ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மக்களுக்கு அடிப்படையான தேவையான விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக தலைவர் தளபதி செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது. எம்ஜிஆர் மாதிரி ஒரு அண்ணா வழியில் கண்டிப்பாக எங்கள் தலைவர் அவர்கள் செய்வார்.
இந்த நிலையில மகளிர் வந்து அதிகமான வந்து மகளிர் வந்து வந்திருக்காங்க. அந்த மகளிர்கிட்ட பத்தி இந்த மாதிரி கேட்போம். அப்படியே பின்னாடி விஜய் பார்க்க ஃபர்ஸ்ட் டைம்
விஜய் ரொம்ப பிடிக்கும். டிவிகேல ஓட்டு போட போறோம், எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட போறோம். புரியல, எங்க ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட 50-100 பேருக்கு மேல வந்திருக்கும்.
வந்திருக்கீங்களா? நீங்க உங்க ஃபேமிலி எல்லாம் வந்து?
அனைவருக்கும், தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கதிர், நாமக்கல் மாவட்டம். எங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு நல்லது நடக்க போகுது, இனிமேல் நல்லதே நடக்கும். எங்க தலைவர் விஜய், இளைய தளபதி, TVK TVK TVK.
அதாவது காலையிலிருந்தே அதிகமான தொண்டர்கள் வந்த வண்ணமாக உள்ளனர். மணி வந்து 10 மணி ஆகிற நிலையில மறுபடியும் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பார்ப்போம். நாமக்கல்லிலிருந்து பிரதாப்.
பிரதாப், நீங்க கள தகவல்களை செய்கிறீங்க. தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.